அனைவருக்கும் வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவருக்கும் இறைவா போற்றி. பரஞ்சோதியார் அருளி செய்த திருவிளையாடல் புராணம் படலம் நாற்பது, வரகுண பாண்டியனுக்கு சிவலோகம் காட்டிட்ட படலம். இது நாள் வரைக்கும் நாம் முப்பத்தி ஒன்பதாவது படலமான எல்லாம் வல்ல சிவபெருமான் மாமனாக வந்து வழக்குரைத்து அந்த பாலனுக்கு எல்லா செல்வங்களையும் மீட்டு கொடுத்த அந்த திருவிளையாடலை நாம் பார்த்தோம். இப்பொழுது வரகுண பாண்டியனுடைய கொலை பாவத்தை நீக்கி அவனுக்கு சிவலோகத்தை காட்டிட்ட அந்த திருவிளையாடலை நாம் பார்க்கலாம். வரகுண பாண்டியன் மிகவும் நல்லவன், ரொம்ப சிவபெருமான் மேலே அளவிட முடியாத அன்பை கொண்டவன். அவனுடைய நாட்டில் எல்லாரும் பார்த்தீங்கன்னா வேதங்கள் சொல்கிறாங்க, வேள்விகள் செய்கிறாங்க, சிவாகமங்களை சொல்கிறாங்க, ஓம் நமச்சிவாய என்ற திரு ஐந்து திருவைந்து எழுத்து மந்திரத்தை எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். சிவபெருமானை தவிர அவனுக்குடைய நினைவில் வேற எதுவுமே இல்லையா. அப்பேற்பட்டவன், திருமாலை போன்றவன் என்று சொல்லுகின்றார் பரஞ்சோதியார். திகிரி படையை ஏந்திய அந்த குருதி நிறைந்த அந்த சக்கரத்தை உடைய இந்த வரகுண பாண்டியன் என்று சொல்லுகின்றார். பிரம்மனை போன்று உள்ளவன் என்று சொல்லுகின்றார். மதவேலை போன்று அழகான வடிவத்தை உடையவன் என்று சொல்லுகின்றார். மன்மதனை விட அழகானவனா இந்த வரகுண பாண்டியன். அதுக்கும் மேல சிவபெருமான் மேலே அளவிட முடியாத அன்பை கொண்டவனா. இப்படி சிறந்த ஆட்சியை அவன் செஞ்சுக்கிட்டு வர்றான். அவன் அவன் மேல ஒரு குறையும் யாராலையும் சொல்ல முடியாது. இங்கே ஒன்று சொல்லுகின்றார், சிவபெருமான் தன்னுடைய உயிர்கள் மேல் எப்படியெல்லாம் அவர் அன்பு செலுத்துகின்றாரோ அதை போல இவன் அன்பு செலுத்துகின்றானா. அப்படி நிறைவாக ஆட்சி செய்து கொண்டு வர்றான். காட்டில் விலங்குகள்லாம் இருக்கும். அடிக்கடி அது நாட்டில் வந்து புகுந்து பலவிதமான தொல்லைகள்லாம் ஏற்படுத்தும். அப்படி இருக்கும் பொழுது ராஜாக்கள் எல்லோரும் வேட்டையாடுவது வழக்கம். அதே போல் இந்த வரகுண பாண்டியனும் வேட்டைக்கு தன்னுடைய பரிவாரங்களோட ஒரு நாள் போகிறான். இவன் போகும் பொழுது அங்கே புலி, சிங்கம், யானை போன்ற எல்லா விலங்குகளையும் இவன் அப்படியே வேலால் கொன்று அவன் அங்கே வேலில் கொன்று கொன்று வருவான். அந்த பின்னாடி வரக்கூடிய பரிவாரங்கள் அதை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டே வருவாங்க. இப்படி வேட்டையாடி எல்லாம் முடித்தான். முடிச்சுட்டு இரவு நேரம் ஆயிடுச்சு. அப்படியே இரவு அப்படி வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ கிளம்பி அந்த குதிரையில் காற்றை விட வேகமாக செல்லக்கூடிய குதிரையை உடையவன் அவன் வேகமாக வந்துகிட்டு இருக்கும் பொழுது அந்த இருட்டு நேரமான அந்த நேரத்தில் ஒரு அந்தணன் மன சோர்வு, உடல் சோர்வுனால அந்த காட்டுக்குள்ளே படுத்திருக்கான் கீழே.
அது தெரியாமல் இந்த குதிரையில் வந்த வரகுண பாண்டியன் அவனுடைய குதிரை வேகமாக வரும்பொழுது அந்த குதிரையினுடைய கால் குழம்பு அந்த அவனை மிதிச்சிருச்சு. இந்த குதிரையினுடைய கால் மிதிப்பட்டு அந்த அந்தணன் அங்கே இறந்துட்டான். ஆனால் வரகுண பாண்டியனுக்கே தெரியாது. அதையும் அறியாதவனாக இவன் அரண்மனைக்கு அந்த குதிரையை வேகமாக செலுத்திக்கிட்டு அரண்மனைக்கு வந்துட்டான். அதுக்கு பிறகுதான் அந்த அந்தணனுடைய உறவினர்கள்லாம் சேர்ந்து அந்த உடலை எடுத்துக்கிட்டு ராஜா கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஐயனே நீங்கள் தான் இப்படி செஞ்சீங்க அப்படின்னு சொல்லவும் மனம் வருந்தி அழு அழுன்னு அழுகிறான். என்னுடைய மக்களுக்கு நான் ஒரு நாளும் ஒரு தீங்கும் செஞ்சதில்லையே, இப்போ நான் தவறு செஞ்சுட்டேனே அப்படின்னு. ஆனாலும் மற்றவர்கள் அறியாமல் செய்த தவறு தான் அவங்களும் பேசாமல் விட்டுட்டாங்க. ஆனாலும் கூட வரகுண பாண்டியன் வேண்டிய செல்வத்தையெல்லாம் அவனுக்கு கொடுத்து அவனுடைய இறுதி கடனையெல்லாம் முடிக்க வைச்சான். முடிக்க வச்சுட்டு எல்லா மறையோர்களையும் அந்தணர்களையும் கூப்பிட்டு குருமார்களையெல்லாம் கூப்பிட்டு வணங்கி, இந்த கொலை பாவத்திலிருந்து நான் எப்படி சுவாமி மீள்றது, எனக்கு தெரியலையே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு அழு அழுன்னு அழுகுறான். அப்போ எல்லாரும் சொல்கிறாங்க, அப்போது அந்தணர்களுக்கெல்லாம் நீங்கள் உணவு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவனும் அந்த அந்தணர்களுக்கெல்லாம் அறுசுவை உணவெல்லாம் கொடுக்குறான். அங்கே வரக்கூடிய எல்லாத்துக்கும் அந்த உணவெல்லாம் கொடுத்து அவர்கள் அந்த அடியாருடைய பசியெல்லாம் அவன் போக்குறான். ஆனாலும் அவனுடைய கொலை பாதகம் போகவே இல்லை. பல வேள்விகளை செய்கிறான், எதுவுமே போகலை. அப்போ மறுபடியும் அந்த தன்னுடைய குருமார்கள்ட்ட கேட்குறான், நான் என்ன சுவாமி செய்கிறதுன்னு. அப்போ அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, நம்மை வணங்க நம்மெல்லாம் வணங்கக்கூடிய ஒரே கடவுள் சிவபெருமான், அவரை தவிர யாரால இதை தீர்க்க முடியும்? அவரே சரணாகதி என்று நீங்கள் போய் ஆயிரத்தி எட்டு முறை நீங்கள் வலம் வந்தீங்கன்னா அந்த சிவபெருமானே உங்களுக்கு வழிகாட்டுவார், அதுபடி நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்லவும் வரகுண பாண்டியன் நேராக போகிறான். அந்த சொக்கநாத அந்த எம்பெருமானாகிய சிவபெருமான்கிட்ட போய் அழு அழுன்னு அழுகிறான். சுவாமி, எத்தனை என்னுடைய முன்னோர்களுடைய எத்தனை பாவத்தை நீங்கள் போக்கியிருக்கிறீங்க. வில்லால ஒருத்தன் இறந்த அந்தனை அவனுடைய பாவத்தையும் போக்குனீங்க. ஒரு கொலை பாதகம் செஞ்சுட்டு ஒரு மாபா பழி அஞ்சி ஒரு பெரிய பாவம் செஞ்ச ஒரு அந்தணனையும் நீங்கள் கா காப்பாற்றுனீங்க. அவங்களுடைய பழியெல்லாம் நீங்கள் போக்குனீங்க சுவாமி. என்னுடைய இந்த பழியையும் நீங்கள் போக்கி அருளணும் சுவாமின்னு அழுன்னு அழுகிறான். அப்போ சிவபெருமான் அசரீரியாக சொல்லுகின்றார், என்னுடைய சன்னிதானத்தில் நீ ஒரு அடி கால் எடுத்து வச்சா போதும், உனக்கு எல்லாமே கிடைக்கும். நீ இத்தனை தடவை, அப்போ நீ ஆயிரத்தி எட்டு தடவை என்னை சுற்றி வலம் வந்திருக்கே, உனக்கு நான் அருள மாட்டேனா? நீ கவலைப்படாத. நீ திருவிடை மருதூர்னு ஒரு ஊர் இருக்குது சோழ நாட்டில், அங்கே நீ போ, உன்னுடைய பாவமெல்லாம் தீர்ந்து விடும் அப்படின்னு சொல்கிறாரு. இவன் உடனே அவன் கிளம்புறதுக்கு போகும்பொழுது சிவபெருமான் அசரீரியாக சொல்லுகிறார், நீ இப்போ போகாத, சோழன் வந்து படையெடுத்து வருவான். அவன் வந்ததுக்கு அப்புறமா அவனை நீ திருப்பியும் உன்னோட படைகளோட சேர்ந்து மோதும் பொழுது அவன் புறங்காட்டி கொண்டு சோழ நாட்டுக்கு ஓடுவான். பின்னாடியே நீ போ, அங்கே அந்த திருவிடை மருதூர் என்ற ஊரை அடைவாய். அங்கே உன்னுடைய எல்லா கொலை பாதகமும் அந்த பாவமும் உன்னை விட்டு நீங்கிரும் அப்படின்னு சிவபெருமான் சொல்கிறாரு. இவன் மனசு இறங்கி அரண்மனைக்கு வந்து தினமும் சிவ காரியங்களில் ஈடுபட்டு சிவனுடைய மந்திரத்தையெல்லாம் சொல்லிக்கிட்டு அந்த சிவன் எப்படியெல்லாம் எத்தனை வேதங்கள்லாம் அருளி செய்தாரோ அதையெல்லாம் எல்லோரும் சொல்ல அவன் கேட்டுக்கொண்டே இருக்கின்றான். இப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் சோழன் படையெடுத்து வர்றான். இவனுக்கு காதுக்கு எட்டுச்சு. அந்த அவன் கடல் போல வர்றானா, இவனும் கடல் போல பொங்கி எழுந்து இந்த பாண்டிய படையும் சோழர் படையும் அப்படியே சண்டை போடுறாங்க. சண்டை போடும்போது சோழன் புறமையும் புறமுதுகிட்டு ஓடுறான். பின்னாடியே இவன் பாண்டியன் வரகுண பாண்டியன் பின்னாடியே போகிறான். அவன் தாண்டி தாண்டி அவன் ஓடியே போயிட்டான் நாட்டுக்கு, சோழ நாட்டுக்கு. இவன் காவிரியை தாண்டின உடனே அங்கே திருவிடை மருதூர் அப்படின்ற அந்த சந்நிதி கைலாசநாதர், மா அதாவது நம்ம தமிழில் வந்து அதை மகாலிங்கேஸ்வரர்னு சொல்லுவோம், அந்த ஆலயத்துக்கு வந்து சேர்ந்தான். மருத நல நிலங்கள்லாம் நிறைய இருந்ததுனால அதுக்கு மருதூர்ன்ற ஒரு ம அந்த பேர் வந்துச்சு. அந்த சன்னிதானத்தை பார்த்த உடனே அவனுக்கு கண்ணில் அப்படியே தண்ணி கொட்டுது. அப் அப்படியே பார்த்த உடனே அங்கே என்ன செஞ்சான், நேராக அந்த கோவிலுக்குள்ளே போனான். போன உடனேயே அவனை பிடித்த அந்த கொலை பாதகம் அந்த கிழக்கு வாசல் பக்கத்திலேயே வெளியிலேயே நின்று கொண்டது. உள்ளே போனா பார்த்தான், தன்னை உணர்ந்தான். என்னுடைய பாவத்தையெல்லாம் போக்கி அருளி செய்தாயே மகாலிங்கேஸ்வரா அப்படின்னு சொல்லி நான் கொளறி கண்ணில் தண்ணியாக கொட்டி உடம்புல இருக்க ரோமமெல்லாம் மயிர் கூச்செறியுதான். அப்படியே விழுந்து வணங்கி, சுவாமி என்னை இந்த பாவத்திலிருந்து நீ காப்பாத்திட்டியே, நான் என்ன பேரு பெற்றேன் சுவாமி அப்படின்னு சொல்லும் பொழுது சிவபெருமான் அசரீரியாக உன்னை சொல்றாரு, நீ கிழக்கு பக்கத்தில் வந்த அந்த ஆவி, அந்த கொலை பாதகமான அந்த ஆவி அங்கே வெளியிலே உட்கார்ந்துருக்குது, நீ இந்த பக்கம் போகக்கூடாது, நீ மேற்கு வழியாக வெளியில போ அப்படின்னு சொல்லுவார். இவனும் சரின்னு சொல்லிட்டு அங்கேயே இருந்தான். பல நாள் அங்கே இருந்து அந்த கோவிலுக்கு கோபுரம் மற்ற திருப்பணிகள் எல்லாம் அவன் செய்தான். தெற்கு வாசல் வழியாக எல்லா பொருள்களையும் வரவழைத்து அந்த கோவிலில் திருப்பணிகளை எல்லாம் முடித்துவிட்டு அந்த மேற்கு வாசல் வழியாக தன்னுடைய நாட்டை அவன் அடைந்தான். அந்த திருவிடைமருதூர்ன்ற ஊரில் அவன் வணங்கும் போது கூட எப்படி வணங்குகிறான் வரகுண பாண்டியன் என்று சொன்னால், அதை நான் மாடக்கூடலிலே வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமானே எனக்கு அருள் புரிந்தீரே என்று அவன் வேண்டுகின்றான். எப்படி இவன் இங்கேருந்து மதுரைக்கு போய் அங்கே போய் விழுந்து வணங்குறான். சுவாமி என்னுடைய பாவத்தெல்லாம் நீங்கள் போக்கிட்டீங்க சுவாமி, ஆனாலும் எனக்கு ஒரு ஆசை இருக்குது சுவாமி, இந்த உன்னோட யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல, அந்த சிவலோகம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல, அந்த சிவலோகத்தை எனக்கு கா பார்க்கணும்னு ஆசை சாமி, எனக்கு நான் அறிவில்லாதவன் தான் அப்படியே நீங்கள் நினச்சிக்குங்க, ஆனாலும் அந்த ஏதோ எனக்கு மனசில் பார்க்கணும்னு தோணுச்சு சாமி, அந்த சிவலோகத்தை நான் பார்க்கணும் சுவாமி என்று கண்ணீர் மல்கி அவன் அன்று கேட்ட ஒரு தினம் என்னவென்று சொன்னால் சிவராத்திரி அன்று கேட்டான். சிவபெருமானு சில சமயத்தில் நம்ம அப்பா அப்பா கிட்ட கேட்போம். அப்பா கிட்ட கேட்டால் அது கிடைக்காதுன்னு தெரியும், இருந்தாலும் கேட்டு பார்க்கலான்னு வீட்டில் இருக்க பிள்ளைங்கள்லாம் கேட்பாங்க. திடீர்னு அப்பா என்ன செஞ்சிருவார், அதை வாங்கி கொடுத்துருவாரு. அப்போ சந்தோஷமாக இருக்கும். அதே போல தான் இவனும் சிவலோகத்தை பார்க்க முடியுமா, ஆனாலும் இவன் ஆசைப்பட்டு கேட்டுட்டான். அப்போ சிவபெருமான் மனசில் நினைக்கிறாரு, பிள்ளை ஆசைப்பட்டு கேட்டான், அந்த சிவலோகத்தை காட்டிடலாம் அப்படின்னு மனசுக்குள்ளே எண்ணம் கொண்டுக்கிட்டாரு. இவனும் அப்படியே மன சந்தோஷமாக அந்த கோவில்லையே அங்கே தங்கியிருக்கிறான். சிவபெருமான் என்ன செஞ்சார், நந்தியம் பெருமாளை கூப்பிட்டார். அவருடைய வாகனம் தானே, கூப்பிட்டாரு. பரம்பு படையை உடைய நந்தி கூப்பிட்டாரு. இந்த பாரு, என்னுடைய மகன் என் மேலே ரொம்ப அன்பு வச்சுட்டான், சிவலோகத்தை அவன் பார்க்கணும்னு ஆசைப்படுறான், அதனால அவனுக்கு சிவலோகத்தை நீ காட்டிரு அப்படின்னு சொல்கிறாரு. நந்தியம் பெருமாளும் சிவபெருமானை வணங்கி அப்படியே வரகுண பாண்டியனுக்கு சிவலோகத்தை நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி அந்த வரகுண பாண்டியன் முன்னாடி தோன்றி, வரகுண பாண்டியா, சிவபெருமான் உனக்கு சிவலோகத்தை காட்ட சொன்னார், வா உனக்கு காட்டுறேன் அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறார். நாமெல்லாம் எப்போ சிவலோகத்தை பார்க்குறது? சிவலோகம் எப்படி இருக்கும், அது பார்க்குறதுக்கு ஆசையாக இருக்கா இல்லையா? ஆனால் வரகுண பாண்டியன் எப்பேர் பேறு பெற்றவன், அவனுடைய கொலை பாதகத்தையும் அவர் போக்கிட்டாரு, அந்த பழியையும் அந்த ஆவியையும் விரட்டி அடிச்சிட்டாரு. இப்போ அந்த சிவலோகத்தையும் காட்ட போகிறாரு. சிவலோகம் எப்படி இருக்கும் பார்க்குறதுக்கு எனக்கு ஆசையாக இருக்குது, நமக்குமே பார்க்குறதுக்கு ஆசையாக தானே இருக்கும் சிவலோகம் எப்படி இருக்கும்ன்ட்டு. அப்போ நந்தியம் பெருமாள் சொல்கிறார், வா உனக்கு காட்டுறேன் அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறாரு. அப்படியே அந்த சிவலோகத்தில் நுழையும் பொழுது கற்பூர வாசனை வருதான், எங்கே பார்த்தாலும் கற்பூர வாசனை, அப்படியே மனம் மணக்குதான். தென்றல் காற்று அசைந்து அசைந்து வரக்கூடிய தென்றல் காற்று அப்படியே அந்த மொட்டு பூக்களெல்லாம் உதைக்குதான். உதைச்சி அப்படியே தெறிக்க விட்டு அந்த அந்த வாசம் வந்து பதினாறாயிரம் யோசனை தூரம் அந்த வாசம் போகுதான். ரொம்ப தூரம், பதினாறாயிரம் யோசனை தூரம்னா யோசிச்சு பார்த்துக்கோங்க. ஒரு யோசனை தூரம்னா பதினாறு மைல் எவ்வளோ சொல்லுவாங்க. அப்போ இத்தனை தூரம் அந்த வாசம் அப்படியே எல்லா பக்கமும் பரவுதான். அங்கே அங்கே இருக்கக்கூடிய வாவிகள்லையும் அந்த குளத்துலையும் பொற்றாமரை குளத்துலையும் அப்படியே தாமரை, வெண்தாமரை, செந்தாமரை, அள்ளி, குமுதம் அப்படின்னு சொல்லி எல்லா பூக்களும் மலர்ந்து ஆயிரக்கணக்கான மலை, பத்தாயிரம் மேலே அந்த பூக்களெல்லாம் அப்படியே விரிந்து வாசம் வீசுதான். எப்படி இருக்கு பாருங்க சிவலோகம். அப்படியே கொஞ்சம் தள்ளி போனால் அங்கே அழகான பெண்கள் எல்லோரும் யாழை வாசித்து கொண்டிருக்கின்றார்கள், நடனமாடிக்கொண்டிருக்கின்றார்கள். தேன் போன்ற அந்த வாயினால் அப்படி அவங்க பாடும் பொழுது, அந்த இசையை பாடும் பொழுது தேன் எப்படி சொட்டுமோ அது போல இருக்கா அந்த பாடல்கள்.
அங்கே எல்லா பக்கத்துலையும் யாழை வாசித்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கேயோ கேக்குதான் நாரதரும் அந்த அந்த தும்புருவும் அங்கே வந்து கீதம் வாசிச்சுட்டு இருக்கிறாங்க. அது எங்கேயோ வாசிக்கிறது இங்கே கேட்குதான். அதையும் இவன் கேட்டுக்கிட்டே போகிறாங்க. அங்கே போனால் தேவர்கள் எல்லோரும் அங்கே மகிழ்வோடு அங்கே நந்தவனத்தில் உலாவிக்கிட்டு இருக்கிறாங்க. நடை கிணறு இருக்கு பாருங்க, த தேவாமிர்தம் போன்ற ஒரு நடை கிணறு இருக்கான். அதாவது நடை கிணறுனா கிணத்துக்குள்ளே இறங்கி தண்ணி தானே இருக்கும், ஆனால் அதில் அமிர்தம் இருக்குதான். அப்படிப்பட்ட ஓ ஓடைகளும் ஆறுகளும் வாவிகளும் அங்கே இருக்குதான். அதையெல்லாம் கடந்து போகிறாங்க. அங்கே போனால் அந்த சிவபெருமானுக்கு கைங்கரியம் செய்வாங்கல்ல எல்லாரும், சிவபெருமானுக்கு பூவெல்லாம் கட்டி அர்ச்சனை பண்ணி சிவபெருமானே கெதின்னு இருப்பாருங்க அடியார்கள். அவர்கள் எல்லாரும் மகிழ்வோடு ஒரு பக்கத்தில் இருக்காங்களாம். இவர் காமிக்கிறார் பாரு, இவங்கெல்லாம் சிவபெருமானை பூசனை செய்தவர்கள் இவர்கள் எல்லாரும் அப்படின்னு ஒரு பக்கம் காமிக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிவனுடைய பாடல்களையெல்லாம் அவர்கள் பாடி பாடி தொழுது சிவனுடைய அந்த உண்மையான அந்த உண்மை இன்பத்தை அவ கிடைச்சவங்க தான் தான் சிவபெருமானால் அருளி தனம் கிடைக்க பெற்றவர்கள் எல்லோரும் ஒரு பக்கம் இருக்கிறாங்க. சிவன் அடியார்கள் எல்லாம் ஒரு பக்கத்தில் இருக்காங்களாம். அப்புறம் கொஞ்சம் தூரம் தள்ளி எப்படி போறாங்க, உருத்திரர்கள் அங்கே இருக்கின்றார்கள். உருத்தருடைய தேவ மகளிர்கள் எல்லோரும் அங்கே இருக்கின்றார்கள். அது கொஞ்சம் தாண்டி அவங்க போகும்பொழுது சிவபெருமானுடைய அந்த வேதங்களை எல்லாம் சொல்லி இந்த வேள்வி செய்த அந்தணர்கள் எல்லோரும் அங்கே இருக்கின்றார்கள். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பகுதி, இந்த நீங்கள் இங்கே இருங்க, நீங்கள் இங்கே இருங்க, எப்படியெல்லாம் செஞ்சாங்களோ அவர்களுக்கெல்லாம் ஒரு பகுதி அங்கே சிவபெருமான் ஒதுக்கி கொடுத்துருக்கார். சிவனுக்காக சிவனுடைய அடியார்களுக்காக உணவு படைத்தார்கள் அல்லவா, அவர்களுக்கெல்லாம் அங்கே ஒரு பகுதியை விட்டிருக்கிறாங்க. அங்கே எல்லோரும் உழவிக்கொண்டு மகிழ்வோடு இருக்கின்றார்கள். சிவனுடைய இந்த திருப்பணி செய்தாங்க பாருங்க, கோயிலெல்லாம் கட்டுவாங்க பாருங்க, அவர்கள் எல்லோரும் அங்கே இருக்கின்றார்கள். அப்புறம் சிவனுடைய அடியார்களுக்கு திருவமுது படைச்சு அவர்களுடைய காலையெல்லாம் கழுவி அவர்களுக்கு வேண்டிய சௌரியம்லாம் செஞ்சாங்க பாருங்க, அவங்கள எல்லோரும் ஒரு பக்கத்தில் இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டே வர்றான், இப்படிப்பட்ட ஒரு காட்சியான்னு. அதுக்கப்புறம் பார்த்தா அவர் சொல்றாரு, இதுதான் திருமாலுடைய துழாய் துழாய் மாலை அணிந்த திருமாலுடைய உலகம், அந்த பார்த்துக்கோ, அவருடைய இருப்பிடம் இதுதான். பாரு, அதுக்கடுத்து கூட்டிட்டு போற பிரம்மாவுடைய உலகம் இதுதான், பார்த்துக்கோ, என்னென்ன இங்கே யாரெல்லாம் இருக்கிறாங்க பார்த்துக்கோ அப்படின்னு அதையெல்லாம் காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போனோன்னா பூதக்கண தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க, சிவகண தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. அங்கே பதினெட்டு பதினெண்டு கணத்தவர்கள் இருக்காருங்க பாருங்க, அத்தனை பேருமே அங்கே இருக்கிறாங்க. எல்லோரும் மகிழ்வோடு சிவனுடைய துதிகளையெல்லாம் பாடிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த தேவலோகம் என்பது இந்த சொர்க்கலோகம் சொல்லுவாங்களா, அதுக்கும் மேலே இருக்கு. இப்படிப்பட்ட உலகமா நாம் இறந்து மேலே வந்ததுக்கப்புறம் இப்படியா இருக்கும் அப்படின்னு எண்ணி எண்ணி இவன் மகிழ்றானா. அதுக்கப்புறமா ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போனார். இந்த ஒவ்வொரு தடவையும் இந்த நந்தி பெருமாள் வந்து வரகுண பாண்டியனுக்கு காமிக்கும் பொழுது இந்த வரகுண பாண்டியன் விழுந்து விழுந்து வணங்குறான் அவங்கள எல்லாத்தையும், சிவனுடைய அடியார்களையும் அவருக்கு மேலே இருக்கக்கூடிய அங்கே யோகிகள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஐந்து சுத்திகளை எல்லாம் செய்து சிவ சிவன் நாமத்தை சொல்லி கொண்டிருக்கக்கூடிய அந்த யோகியர், ஞானியர்கள், தவம் செய்கிறவங்க அத்தனை பேருமே அங்கே இருக்கின்றார்கள். அப்படியே கூட்டிகிட்டு போறார் நந்தியன் பெருமாள். இங்கே பாரு, இவங்கெல்லாம் யார் தெரியுமா? சிவனுக்காக சிவனுக்காகவே வாழ்ந்தவர்கள், சிவனுக்காக பல கோயிலை கட்டினவர்கள், சிவனுக்காக பல வேள்விகளை செய்தவர்கள், சிவனுடைய அடியார்களை எல்லாம் இவர்கள் வணங்கியவர்கள். இவர்கள் எல்லாம் உன்னுடைய மூத்த குடிமக்கள். உன்னுடைய தாத்தா, உன்னுடைய அப்பா, உன்னுடைய தாத்தா பாட்டன் பூட்டி எல்லாம் அங்கே இருக்காங்களாம். எப்படி மகிழ்வாக இருக்கும். தேவலோகத்தில் போய் பார்த்தா நம்மளை விட்டு பிரிந்து போன அத்தனை பெரிய நமக்கு முன்னோர்கள் அத்தனை பேர் அங்கே இருக்கிறாங்க. அதை பார்த்து எல்லாரும் காலையும் விழுந்து விழுந்து வணங்குறான். சுவாமி, நான் என்ன ஒரு பேரு பெற்றேன், என்னுடைய முன்னோர்களெல்லாம் நான் பார்க்குறேனே, இதை விட எனக்கு என்ன வேணும் சுவாமின்னு விழுந்து வணங்கிக்கிட்டு, இன்னும் எப்போ நம்ம அடுத்து சிவபெருமானை பார்க்கணுமா இல்லையா, அவர் எங்கே உட்காந்துருக்காருன்னு அதை பார்க்குறதுக்காக கொஞ்சம் தூரம் போகிறாங்க. போனால் திருமால் அங்கே வணங்கி நிற்கிறாரு, அங்கே முருகர் நிற்கிறாரு, விநாயகர் இருக்கிறாரு, பிரம்மன் இருக்காரு, தேவர்கள், முனிவர்கள், கிம்புரர்கள், அங்கே நாகர்கள் அத்தனை பேருமே, பூதகண தலைவர்கள் இருக்கிறாங்க, சிவகண தலைவர்கள், யோகியுடைய தலைவர்கள் அத்தனை பேரும் வணங்கி நிற்கிறாங்க. அப்படியே போகும்போது அங்கே அதாவது கோடி கோடான கோடி நான் ஒரு சந்திரன் எப்படி ஒளி தருமோ அதுபோல் அந்த ஜெகஜோதியா இருக்குதான் அந்த ஒரு அந்த சிவலோக அந்த ஊர், அந்த சிவலோக நகரம் வந்து அப்படிப்பட்ட ஒரு லோகமாக அங்கே இருக்குதான். அப்படி ஜொலி ஜொலிக்குதான். அந்த சூரியனும் சந்திரனும் மின்மினி போ மின்மினி பூச்சி போல இருக்கா. ஏன்னா இது இது கோடான கோடி வெளிச்சம் இருக்கு இல்லையா, அதனால மின்மினி போல அங்கே இருக்குதான். அப்படியே போய் பார்த்தோன்னே அந்த சிங்காதனத்தில் எம்பெருமானாகிய சிவபெருமான் உமையம்மையோடு உட்கார்ந்துருக்காரு. ஒவ்வொருத்தட்டையும் குறைகளை கேட்டு கேட்டு அவர்களை நிவர்த்தி பண்ணிட்டு இருக்கிறாரு. எல்லாரும் சுவாமி இப்படி இங்கே அங்கே இப்படின்னு தன்னுடைய குறைகளெல்லாம் அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை சிவபெருமான் கேட்டுக்கிட்டு இருக்காரு. வரகுண பாண்டியன் பார்த்தான், அப்படியே கண்ணில் தண்ணி கொட்டுது, உடம்பெல்லாம் நடுங்குது, வாய் வரவே இல்லை. சுவாமி எம்பெருமானே, உமையம்மை உமையம்மை உமையொரு பாகனே, முக்கண்ணனே அப்படின்னு விழுந்து வணங்குறான். வணங்கிட்டு எந்திரிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கான். இந்த சிவபெருமானை பார்க்கக்கூடிய ஒரு அன்பு எப்படி நமக்கு இப்படி ஒரு கிடச்சிருக்குதே அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கிறான். கண்ணை மூடுனா மறைஞ்சிருவாரோ அப்படி பார்த்துக்கிட்டே இருந்து கண்ணை மூடுன மூடி இப்படி திறக்கிறான். அவன் மதுரையம்பதியிலே நிற்கிறான். ஏனென்று சொன்னால் அந்த சிவலோகத்தை மதுரையம்பதியிலே கொண்டு வந்து மதிய அந்த நந்தியம் பெருமாள் காட்டுகின்றார். இவன் அங்கே போகலை, மதுரைக்கே அந்த சிவலோகத்தை கொண்டு வந்துட்டார்.
கண்ணை மூடி திறந்தோன்னே அந்த சிவபெருமானுடைய எட்டு யானைகள் தாங்க பெற்ற அந்த இந்திர விமானத்தின் கண் இருக்கக்கூடிய சிவபெருமானும் உமையம்மையும் நேராக இருக்கிறாங்க. பார்த்துட்டு, சுவாமி எனக்கு நீங்கள் அருளிங்களா சுவாமி, நான் என்ன பேரு பெற்றேன் சுவாமி, சிவலோகத்தையே எனக்கு காட்டிட்டீங்களே சுவாமி, கண்ணை மூடி திறந்த உடனே நான் இங்கே வந்துட்டேனே சுவாமின்னு விழுந்து வணங்கி அழுன்னு அழுகிறான். அங்கேருந்து அவன் கிளம்பி போய் இந்த உலகத்துக்கெல்லாம் தான் காட்டிய அந்த இதை சொல்கிறான். அதுக்கப்புறமா அவன் வந்து இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தருக்குமே இந்த சிவனுடைய நாமத்தை எப்படியெல்லாம் சொல்கிறது, தன்னுடைய நாட்டிற்கு அத்தனை பேருமே சிவபெருமானை வழிபடுவதற்கு எல்லாமே அவன் செய்கிறான். அப்படி செய்து நல்லபடியாக இந்த மதுரையை அவன் அரசாண்டுக்கிட்டு வர்றான். எப்படி தான் சிவபெருமான் வரகுண பாண்டியனுக்கு இந்த சிவலோகத்தையும் காட்டினாரு, அவனுடைய கொலை பாவத்தையும் போக்கி அருளினாரு. இதில் முக்கியமாக நம்ம ஒன்னே ஒன்று நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு என்னவென்று சொன்னால், அவன் அந்த வரகுண பாண்டியன் என்று அந்த திருவிடை மருதூர் அந்த ஊருக்கு போய் அந்த மகாலிங்கேஸ்வரரை போய் தரிசித்து தன்னுடைய ஆவி அந்த கொலை செஞ்சக்கூடிய அந்த ஆவி பின்னாடியே வரும்னு சொல்கிறாங்க பாருங்க. அந்த இறந்து போன ஆவி பின்னாடியே தொடர்ந்துக்கிட்டே வந்துச்சான். அந்த ஆவி எல்லாம் அந்த மகாலிங்கேஸ்வரர் கோயிலுக்குள்ளே போனோன்னா அந்த ஆவி வெளியே நின்றுச்சான். சிவபெருமானே சொல்கிறாரு, கிழக்கு வாசல் போக்க போகாதேன்னு. அது என்றைக்கு நடந்தது என்று சொன்னால் தை மாசத்துல இந்த வரக்கூடிய இந்த தைப்பூசம் என்ற நாளில் தான் நடந்துச்சான். அதனால தான் இந்த வரகுண பாண்டியன் தைப்பூச நாளில் இப்பவும் ஒவ்வொரு வருடமும் அந்த திருவிடை மருதூரில் தைப்பூசத்தன்னைக்கு அங்கே எல்லோரும் சென்று அந்த இதில் நீராடி எல்லாரும் உள்ளே போய் போகும்போது கிழக்கு வாசல் வழியாக போயிட்டு வரும்போது மேற்கு வாசல் வழியாக வந்துடுவாங்களாம். திருப்பி போன வாசலில் வரமாட்டாங்களாம். இன்றும் கூட அந்த வரகுண பாண்டியனுக்கு அந்த திருவிடை மருதூரில் வந்து சிலை இருக்குது, அவனுக்கு ஒரு சந்நிதி இருக்குது. நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக அதை நீங்கள் பார்க்கலாம். இன்னும் என்னைக்கு நடந்தது என்று சொன்னால் இந்த தைப்பூசம் என்று சொல்லக்கூடிய அந்த நாளில் தான் நடந்தது. அதனால் இந்த தைப்பூச நாளில் திருவிடை மருதூருக்கு எல்லோரும் சென்று சிவபெருமானை நம்ம வேண்டி வணங்கினோம்னா நம்மளுடைய பாவங்கள், நம்மளுடைய எல்லா அந்த சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா செய்வினை எல்லாம், அது எல்லாமே நம்மை விட்டு போய்விடும். சிவபெருமானுடைய அருளை கிட்டும் என்று இந்த பரஞ்சோதியார் நமக்கு சொல்கிறாரு. ஆனாலும் இந்த காரணத்துக்காகவும் இந்த திருவிடை மருதூரில் இன்று அந்த தைப்பூச திருவிழா நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. இது போல தான் இந்த நாற்பதாவது படலத்தில் இந்த பரஞ்சோதியார் வந்து இந்த திருவிளையாடலை நமக்கு சொன்னார். இதை எல்லாத்தையும் யார் சொல்றதுன்னா அகத்தியர் வந்து முனிவர்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ இந்த முனிவர்கள்லாம் கேட்குறாங்க, அகத்திய பெருமானே மதுரையிலே இருந்தார், அந்த மதுரைக்கு பூலோக சிவலோகம்னு பேர் வந்துருச்சு, ஏன்னா சிவலோகத்தையே கொண்டு வந்து காமிச்சாச்சு, இது பூலோகத்தினுடைய சிவலோகம்னு சொல்றீங்க. ஏன் இந்த மதுரையில் இருக்கக்கூடிய சிவபெருமானே இவருடைய பழியை தீர்த்திருக்கலாம் இல்லையா? ஏன் இவர் திருவிடை மருதூருக்கு சிவபெருமான் போக சொன்னாருன்னு எல்லோரும் கேள்வி கேட்குறாங்க. அப்போ அகத்தியர் சொல்றாரு, வெளியூர்லேருந்து பாவம் செஞ்சு வர்றவங்களுக்கு தான் இங்கே, இங்கே இருக்கிறவங்க பாவம் செஞ்சால் அங்கே எப்படி செய்ய முடியும்? எப்படி அவர்களுக்கு அவர்களுக்கு பணிவிடை, அதாவது எப்படி அவர்களுக்கு அந்த விமோச்சனம் கிடைக்கும்? வெளியிலிருந்து வர்றவங்களுக்கு அவர்களுக்கு விமோச்சனம் கிடைக்கும். ஆனால் அந்த மதுரையம்பதியிலே பிறப்பவர்கள் பாவம் செஞ்சால் அவர்கள் அவர்களுக்கு அங்கே மோட்சம் கிடைக்காது. அதனால தான் சிவபெருமானே திருவிடை மருதூருக்கு போக சொன்னதாக அகத்திய பெருமான் தன்னுடைய முனிவர்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லி அருளினார். அவர்களும் அப்படியே கேட்டு அகத்தியரை விழுந்து வணங்கினார்கள். இதையெல்லாம் பரஞ்சோதியார் தன்னுடைய நாற்பதாவது படலத்தில் சொல்லியிருக்காரு. திருச்சிற்றம்பலம். அடுத்த படலத்தில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.